இலங்கை வந்துள்ள நடிகர் ரவிமோகன் மற்றும் கெனிஷா அமைச்சருடன் சந்திப்பு. பிரித்தானிய புலம்பெயர்தல் விதிகளில் மாற்றம், வெளியான அதிர்ச்சியூட்டும் தகவல். கண்டியை உலுக்கிய வேன் விபத்து, மூவர் பலி. இலங்கையில் பொது போக்குவரத்தில் பெண்கள் மீதான பாலியல் சுரண்டல், ஐநா விடுத்துள்ள எச்சரிக்கை. யுத்தம் நடந்த மண்ணில் புதைகுழிகள் இருக்குமாம், வன்மத்தை கக்குகின்றார் உதய கம்மன்பில. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் விரைவில் கைதுகள், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. யுத்தம் நடந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணி மேற்கொள்வது தேவையற்றதென பிவிதுருஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு யுத்தம் நடந்த மண், இந்த மண்ணில் எங்கு தோண்டினாலும் மனித புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும். யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் பலர் மண்ணுக்குள் தான் புதைக்கப்பட்டார்கள். எனவே அந்த புதைகுழிகள் யுத்தத்தின் பின்னர் வெளிக்கிளம்பும் போது பலரும் வெவ்வேறு விதமாக கருத்து வெளியிட்டு வருகின்றனர். செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை பெருமளவு நிதியை வீண்விரயம் செய்து அரசு அகழ்கின்றது. இது தேவையற்றது. அந்த புதைகுழிக்குள் இருந்து எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுபவர்கள் உண்மையில் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரியாது. ஏனெனில் யுத்தத்தில் 3 இனத்தவர்களும் உயிரிழந்தனர். எனவே செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவது மீண்டும் இன வன்முறைக்கு வழிவகுக்கும் என தெரிவித்தார். இலங்கை வந்துள்ள tamil சினிமாவின் முன்னணி நடிகர்கள் ஒருவரான ரவிமோகன் மற்றும் பாடகி கெனிஷா ஆகியோர் நேற்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்துள்ளனர். இலங்கையில் உள்ள சுற்றுலா தலங்கள் மற்றும் இலங்கையின் வளமான கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் திரைப்பட தயாரிப்பு மற்றும் இசை நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த முயற்சிகள் இலங்கையின் திரைப்பட சுற்றுலாவை மேம்படுத்தவும் எமது வளமான கலாச்சார பாரம்பரியத்தை மேம்படுத்தவும் உதவும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக நாட்டின் அழகிய நிலப்பரப்புகள் மற்றும் வரலாற்று சின்னங்களை உலகளாவிய படைப்பு முயற்சிகளுக்கான பின்னணியாக பயன்படுத்த முடியும் எனவும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூலை 22ஆம் தேதி முதல் புதிய புலம்பெயர்தல் விதிகளை அறிமுகம் செய்ய உள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி திறன்மிகு பணியாளர்கள் விசாவில் பிரித்தானியா செல்பவர்களுக்கான குறைந்தபட்ச வருமான வரம்பு 38,700 பவுண்டுகளில் இருந்து 41,700 பவுண்டுகளாக உயர்த்தப்பட உள்ளது. மேலும் பிரித்தானியாவில் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான வருமான வரம்பு உயர்த்தப்படுவதை தொடர்ந்து புதிய விதிகளுக்கு அமைய 111 வகையான தொழில் வாய்ப்புகள் வெளிநாட்டவர்களுக்கு இல்லாமல் போகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இனி பிரித்தானியாவில் வெளிநாட்டவர்கள் பராமரிப்பு பணியாளர் தொழிலுக்கு அமர்த்தப்பட மாட்டார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த விதிகள் அனைத்தும் இம்மாதம் 22ஆம் திகதி நடைமுறைக்கு வரவுள்ளன என்று பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அத்துடன் 2026ஆம் ஆண்டின் இறுதியில் பட்டப்படிப்பு படிக்காதவர்களுக்கான வேலைகள் செய்பவர்கள், முதல் சில பிரிவை சேர்ந்தவர்கள் தங்கள் குடும்பத்தினரை பிரித்தானியாவிற்கு அழைத்து வர முடியாது எனவும் விதிகள் கூறுகின்றன. மேலும் ஆண்டு இறுதியில் மொழி தகுதி, ஸ்பான்சர்ஷிப் சான்றிதழ்கள் மற்றும் குடும்ப விசா தொடர்பிலும் மாற்றங்கள் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய அரசாங்கத்தின் இந்த திடீர் முடிவால் பல நாடுகளில் உள்ள பல்வேறு மட்ட மக்களுக்கு தொழில் வாய்ப்புகள் இல்லாது போகும் அபாயம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பொது போக்குவரத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் பாலியல் துன்புறுத்தல் என்பது பொதுவான அனுபவமாக மாற்றப்பட்டுள்ளது. இது பாதிக்கப்பட்டவர்களை முறைப்பாடளிக்க தயங்க வைக்கும் சூழலையும் உருவாக்கியுள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். அந்த நிதியத்தின் பாலினத்திற்கான தேசிய திட்ட ஆய்வாளர் பிமாலி அமரசேகர அண்மையில் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் இதனை தெரிவித்துள்ளார். முறைப்பாடுகள் மிக குறைவாகவே வருகின்றன. 2023ஆம் ஆண்டில் சுமார் 300 சம்பவங்கள் மட்டுமே காவல்துறையில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சிலர் இது குறித்து பேச தயங்குகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் நடத்திய ஆய்வின்படி பொது போக்குவரத்தில் பயணிகள் பெண்களில் 90க்கும் அதிகமானோர் துன்புறுத்தலை அனுபவிப்பதாக தெரிய வந்துள்ளது. துன்புறுத்தலில் ஆண்களும் பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் அந்த எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. பெண்கள் பயணத்திலேயே துன்புறுத்தலை சந்திக்கிறார்கள் என்பதாலேயே அவர்கள் வேலைக்கு செல்வதிலும் தயக்கம் ஏற்படுகிறது என அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் பொது போக்குவரத்தில் பாலியல் துன்புறுத்தலை குறைக்க பாதிக்கப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறைப்பாடளிக்க வேண்டுமென்று பிமாலி அமரசேகர வலியுறுத்தியுள்ளார். கண்டியில் வேனொன்று பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று கண்டி உடுதும்பர மீமுரே பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இதில் மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் 2 பெண்கள் மற்றும் ஒரு ஆணும் அடங்குவதாக காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்த மேலும் 3 பேர் தெல்தெனிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தின விசாரணைகளின் பிரகாரம் எதிர்காலத்தில் சிலர் கைது செய்யப்படலாம் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளியாகாத பல தகவல்கள் அண்மைக்கால விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் எந்த மட்டத்தில் உள்ளன என்று அமைச்சர் நலிந்தவிடம் வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் அசாத் மௌலானா உட்பட தேவையான நபர்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு ராஜதந்திர நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயத்தில் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதுவரையில் வெளிவராத பல தகவல்கள் விசாரணைகளில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அவற்றின் ஒரு பகுதியையே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தினார். விசாரணைகளின் பிரகாரம் எதிர்காலத்தில் சிலர் கைது செய்யப்படலாம். விசாரணைகள் இன்னும் நிறைவு பெறவில்லை. அது விரைவுபடுத்தப்பட்டு நீதிமன்றம் ஊடாக உரிய நடவடிக்கை இடம்பெறும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். கொழும்பு பிரதான மஜிஸ்திரேட் நீதிமன்ற களஞ்சிய சாலையில் பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்த மதுபான போத்தல்களில் மாற்று திரவம் நிரப்பப்பட்டு மோசடி செய்யப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் பம்பலப்பட்டி இரவு விடுதியிலிருந்து கைப்பற்றப்பட்ட ஒரு தொகை மதுபான போத்தல்கள் கொழும்பு பிரதான மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தின் களஞ்சிய அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தன. வழக்கின் நிறைவில் அவற்றை அழிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. சம்பந்தப்பட்ட மதுபான இருப்பை நீதவான் முன்னிலையில் அழிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டிருந்த போது நடத்தப்பட்ட சோதனையில் பல போத்தல்களில் மதுபானத்திற்கு பதிலாக ஒரு மாற்றுப் பொருள் பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அதனையடுத்து அவற்றை அழிக்கும் செயற்பாடு நிறுத்தப்பட்டதோடு நீதிமன்ற களஞ்சிய அறையில் மதுபான போத்தல்கள் சேமித்து வைக்கப்பட்டு இதுகுறித்து வாழைத்தோட்ட காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகள் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளது. தொடர்புடைய மதுபான போத்தல்களை மேலதிக விசாரணைகளுக்காக ரசாயன பகுப்பாய்விற்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு பிரதான மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மனு தாக்கல் செய்துள்ளனர். கொழும்பு பிரதான மஜிஸ்திரேட் தனுஜா லக்மாலி மதுபானத்திற்கு பதிலாக மாற்றுப் பொருள் எவ்வாறு சேர்க்கப்பட்டது என்பது குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.